இன்னைக்கு நம்ம சிமிர்னா சபையை பற்றி பார்க்க போகிறோம். எபேசு சபை நேற்றைக்கு பார்த்தோம். சிமிர்னா சபையில் நம்ம வந்து மூன்று கோணங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிமிர்னா சபைக்கு எழுதப்பட்டது, அப்புறம் தீர்க்க தரிசன பார்வை, நமக்கான பார்வை, மூன்றையுமே பார்க்க போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலிருந்து 12 நினைக்கிறேன், if my memory serves right. Smyrna சபை படிங்க, அந்த வசனங்களை படிங்க.
சிமிர்னா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், முந்தினவரும் பிந்தினவரும் மரித்திருந்து பிழைத்தவருமானவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளையும் உன் உபத்திரவத்தையும் நீ ஐஸ்வர்யமுள்ளவனாய் இருந்தும் உனக்கு இருக்கிற தரித்திரத்தையும் தங்களை யூதரென்று சொல்லியும் யூதராய் இராமல் சாத்தானுடைய கூட்டமாய் இருக்கிறவர்கள் செய்யும் தூஷணத்தையும் அறிந்திருக்கிறேன். நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ, நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு. அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயம் கொள்ளுகிறவன் இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை என்றெழுது.
ஓகே, அவ்வளோதான். 11ஆம் வசனம் வரைக்கும் இருக்கு இல்லையா? ஆமாம், ரொம்ப ஷார்ட் இது, ஷார்ட் நிரூபம் இது. நம்ம முதல்ல வந்து சிமிர்னா அப்படிங்கிறது வந்து என்ன அர்த்தம்? சிமிர்னா, மிர் அப்படின்னா என்னென்னா வெள்ளைப்போளம்னு அர்த்தம். நல்ல வெள்ளைப்போளம் கிடைக்கக்கூடிய இடம். ரோமர்கள் வெள்ளைப்போளத்தை மூன்று விஷயங்களுக்கு பயன்படுத்தினார்கள். கிரேக்கர்கள், ரோமர்கள், யூதர்கள் எல்லாருமே. ஒன்று, அதை வாசனை திரவியமாக, அதாவது நம்ம சாம்பிராணி போடுறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு இதுவாக அவர்கள் யூஸ் பண்ணாங்க. இன்னொன்று, அடக்கம் செய்வதற்கு, ஒரு சாவு இருந்ததுன்னா அந்த செத்த சரீரத்தை அடக்கம் செய்வதற்கு யூஸ் பண்ணாங்க. எல்லா வித பூஜை விஷயத்துலையும் சிமிர்னால மிர் இருக்கும். ஓகே, நம்ம உணர பாட்டில் பார்க்குறோம், என் நேசர் என் ஸ்தனங்களின் நடுவே இருக்கும் வெள்ளை போல செண்டு அப்படின்னப்போ டெய்லி யூஸில் வந்து வெள்ளை போளம் அப்படிங்கிறது இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஓகே, அதை வந்து ஒரு பர்ஃப்யூமாகவும் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போது இந்த வெள்ளைப்போளத்தை அதிகமாக கொடுத்த, நல்ல வெள்ளைப்போளம் கொடுத்த ஒரு நகரம் சிமிர்னா. அந்த வெள்ளைப்போளத்தை யூதர்கள் எதுக்கு பயன்படுத்தினாங்கன்னு விடுங்க, ஏன்னா நாங்கள் அந்த ரோமர்கள், அந்த ஏரியாவை ஆட்சி பண்ண ரோமர்கள் அதை விக்கிரகாராதனைக்கு யூஸ் பண்ணாங்க அப்படின்றத வந்து இதெல்லாம் சபை வரலாறு. சரி, இப்போது சிமிர்னாவை பற்றி, சிமிர்னால இந்த மிர் கிடைக்கிறதுனால, அந்த வெள்ளைப்போளம் நிறைய கிடைப்பதனால் அவர்கள் மிகவும் பணக்காரர்களாக இருந்தார்கள். Because they had the resources. வெள்ளைப்போளம் பண்ணுறதுக்கு வந்து ஒரு வெள்ளை நிற கல் ஒன்று தேவை. அந்த கல் நிறைய கிடைக்கிற மைன் பண்ணக்கூடிய மைன் சிமிர்னா பக்கத்தில் இருந்ததுனால அவர்கள் மிகவும் பணக்காரர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிறது வந்து ஹிஸ்டாரிக்கல் டேட்டா. இந்த சிமிர்னா இஸ்மிர் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் துருக்கியில் இருக்குது. இஸ்மிர் அப்படின்ற பட்டணம் தான் சிமிர்னா. ஓகே, சரி, இயேசு தன்னை அறிமுகப்படுத்துகிறார். எப்படி அறிமுகப்படுத்துகிறார்? The first and the last, முந்தினவரும் பிந்தினவரும். ஏற்கனவே இந்த ஃபர்ஸ்ட் அண்ட் the last வந்து உங்களுக்கு வந்து பழைய ஏற்பாட்டிலேயே இருந்தது அப்படின்றது ஏற்கனவே உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து சொல்லி கொடுத்துருக்குறேன். அதனால் அந்த இதை மறுபடியும் ரிப்பீட் பண்ணல நான். அவர் முந்தினவரும் பிந்தினவரும், அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் தான் இந்த உலகத்தை படைத்தேன், இந்த உலகத்தின் கடைசியில் இருக்கிற போதும் நான் இருக்க போகிறேன், இந்த உலகம் முடிந்ததுக்கு அப்புறமாவும் நான் இருப்பேன் அப்படிங்கிறத இங்கே சொல்ல வர்றாரு. ஓகே, அதனால தான் அங்கே கிரியேஷன் அண்ட் the end அப்படின்னு சொல்லிட்டு அந்த 6 நாள் கிரியேஷன், அப்புறம் 7 அப்போகலிப்டிக் ஹேப்பனிங்ஸ், அதை வந்து கடைசி நாட்களில் நடக்க போவை அப்படின்றத போட்டு உங்களுக்கு வந்து கிரியேஷன் அண்ட் எண்ட் ஒரு கிரியேட்டிவ் இதாக போட்டிருக்கேன். மரித்திருந்து பிழைத்தவருமானவர், அதுக்கு ஒரு சிம்பிளாக வந்து காலியான கல்லறை, கல்லறையில் இயேசு வைக்கப்பட்டார், கல் புரட்டப்பட்டது, அவர் உள்ளே இல்லை, அவர் உயிர் தெழுந்து விட்டார், மரித்தாலும் உயிர் தெழுந்தவர் அப்படிங்கிறதுக்காக இந்த கிரியேட்டிவாக போட்டிருக்கேன். அவர் அறிமுகப்படுத்திய விதம், அவர் வந்து ஏன் என்ன சொல்றாரு, மரித்திருந்து பிழைத்தவர் அப்படிங்கிறாரு. ஏன்னா இந்த சபை வந்து மிகவும் உபத்திரவப்பட்ட சபை. இயேசு கிறிஸ்து வந்தார், வாழ்ந்தார், மரித்தார், உயிர்த்தார், பரமேறி போனார். ஓகே, அவர் உபத்திரவங்கள் உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஓகே, உபத்திரவங்கள் பூமியிலே இடரல்கள் உபத்திரவங்கள் உங்களுக்கு உண்டு அப்படின்னு. ஆனால் இடரல்கள் போடுகிறவனுக்கு ஐயோ, ஆனால் உபத்திரவம் உண்டு அப்படிங்கிற. ஏன்னா நாம் உலகத்தார் அல்ல, அதனால் அவர் உலகத்தான் அல்லாதது போல நாமளும் உலகத்தார் அல்ல, அதனால் நமக்கு உபத்திரவம் வரணும்.
உபத்திரவத்தின் முடிவில் மகிமை இருக்கிறது, காத்திருக்கிறது என்பதை குறிக்கவே நான் மரித்திருந்து பிழைத்தவருமானவர். Do not worry. முதல்ல உபத்திரவம் வந்தால் சிருஷ்டிகர்த்தர் உன்னோடு இருக்கிறார். இம்மானுவேலாக நம்மோடு இருக்கிறார். சிருஷ்டிகர்த்தர் அவர் சகலத்தையும் உருவாக்கினவர், சர்வ பூமியின் ஆண்டவர். அவர் நம்மோட கூட இருக்கிறார், இம்மானுவேலாக இருக்கிறார். அப்படின்றதுல நம்ம மனம் தளராம இருக்கணும். உபத்திரவங்கள் ஊடாக நாம் செல்லும் பொழுது மனம் தளராமல் இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் அவர் சொல்கிற விதம் வந்து I am the first and the last, அந்த first and the last, புரோட்டோஸ் கைஹோ ஹெஸ்கட்டோஸ் அப்படின்னு இருக்கும் க்ரீக்கில் பார்த்தோம்னா. ஓகே, அதுலேருந்து தான் புரோட்டோடைப் எஸ்கட்டாலஜி அப்படின்ற பேர்லாம் வந்தது. அதுலேருந்து தான். புரோட்டோனா ஃபர்ஸ்ட், எஸ்கட்டோஸ்னா லாஸ்ட்டு. ஓகே, சபை செய்த நல்ல விஷயங்களாக சொல்கிற கிரியைகள். நீங்கள் கிரியை செய்கிற சபையாக இருக்கிறீங்க. நீ படும் உபத்திரவத்தை நான் காண்கிறேன் அப்படிங்கிறாரு. ஐஸ்வர்யம் உள்ளவனாயிருந்தும் உனக்குள்ள தரித்திரத்தை அறிந்திருக்கிறேன். அதாவது அவர்கள் ரட்சிக்கப்படும் வரை அந்த வெள்ளை போளத்தை உற்பத்தி செய்து தயாரித்து விக்கிரகாராதனைக்கு விற்ற அவர்கள் ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறமா அந்த வேலையை நிறுத்திட்டாங்க. ஏன்னா விக்கிரகாராதனை கர்த்தருக்கு உகந்ததல்ல அப்படின்றத அறிந்து அவர்கள் நிறுத்திவிட்டார்கள். அதனால் தரித்திரப்பட்டார்கள். கர்த்தருக்காக தரித்திரத்தை அனுபவித்தவர்கள் அவர்கள். இதனால நல்ல விஷயமாக இதை சொல்லுகிறார். இதில் இன்னொரு விஷயமும் இருக்கும். யூதர் என்று சொல்லியும் யூதரா இல்லாதவர்கள் குறித்து அது வந்து சபை பற்றி இல்லை, அது வந்து அங்கிருந்த யூதர்களை பற்றி சொன்னது. அது திருச்சபையை பற்றி சொல்லாத ஒரு விஷயம். அது நிறைய பேர் வந்து காண்டம்னேஷன் அது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கிடையாது. அது இந்த திருச்சபையை பொறுத்த வரைக்கும் உபத்திரவங்கள் அதிகமாக இருந்ததால் எந்த குற்றப்படுத்துகிற விஷயமும் பண்ணலை. ரெண்டு சபைக்கு குற்றப்படுத்துதல் பண்ண மாட்டார். ஒன்று சிமிர்னா, இன்னொன்று பிலதெல்பியா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பிலதெல்பியா வர்றபோது பிலதெல்பியா பற்றி பார்ப்போம். மிகவும் உபத்திரவப்பட்ட சபை இது. ஆலோசனை சொல்றாரு, நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவு பயப்படாதே. பாருங்க, இயேசு வந்து இது வந்து அவர் உயிர் தெழுந்ததுக்கு அப்புறமா நடந்த விஷயம் சொல்றாரு அவரு, நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. There is a heresy, ஒரு கள்ள உபதேசம் இருக்கு. இயேசு கிறிஸ்து எல்லா பாடுகளையும் சிலுவையில் சுமந்து தீர்த்து விட்டார், நான் இனிமேல் பாடு பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு கள்ள உபதேசம் இருக்கு. அது கள்ள உபதேசம். ஏன் என்றால் இயேசுவே இங்க படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே அப்படிங்கிறாரு.
ஸோ அந்த கள்ள உபதேசத்துக்குள்ளாக நம்ம போகக்கூடாது. நமக்கு உபத்திரவம் வரும் பொழுது அதை சகித்து கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நமக்கு இங்கே கிடைக்கிற லெசன். சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களை சிலரை காவலில் போடுவான். நாம் நம்முடைய மாம்சத்திற்கு சிறைகளாக இருந்தோம் என்றால், ஆவியை மேற்கொள்ள விடாமல், நம்ம சும்மா பிசாசு பிசாசு பிசாசுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம், பிசாசுன்னு சொல்கிறாங்க, எல்லாம் கரெக்டு தான். நம்முடைய மாம்சத்துக்கு நாம் கீழ்ப்படிஞ்சு இருந்தோம்னா அந்த சோதனையை விட்டு வெளியில் வரணும் முதல்ல. அதுக்கப்புறம் பிசாசு வரட்டும். முதல்ல நம்முடைய மாம்சத்தை விட்டு நாம் மேற்கொண்டு, மாம்சத்தை மேற்கொண்டு நாம் வருவோமாக. 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள். இந்த 10 நாளில் வந்து 2 விதமான பாயிண்ட் இருக்குது. 10 நாள்னா ஷார்ட் டேர்ம் அப்படின்ற ஒரு விளக்கம் ஒன்று இருக்குது. இல்லை 10 வேவ்ஸ் ஆஃப் பர்சிக்யூஷன், 10 முறை இவர்கள் உபத்திரவப்பட்டார்கள். இந்த அவங்களோட காலகட்டத்தில் 10 முறை மகா உபத்திரவத்தில் அவர்கள் இருந்தார்கள் அப்படிங்கிற விளக்கமும் இருக்குது. அது எதுவாக இருந்தாலும் 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள். அப்போது உபத்திரவம் உண்டு அப்படிங்கிறத இயேசு சொல்கிறார். சபை செய்ய வேண்டியது மரண பரியந்தம் உண்மையாக இருக்க வேண்டும். நாமும் இயேசு கிறிஸ்துவுக்கு மரண பரியந்தம் உண்மையாக இருக்க வேண்டும். இப்போது ரொம்ப அழகாக ஒரு பிரசங்கத்தின் போது நினைக்கிறேன், ராஜா என்ன சொன்னாங்க, அவங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்களாம், ராஜா உன்னை வந்து துப்பாக்கி முனையில் கேட்பாங்க ராஜா, இயேசுவை மறுதளிச்சிருன்னு, ஆனால் மறுதளிக்காத ராஜா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களாம். அந்த ஒரு விஷயம் மரண பரியந்தம் உண்மையாக இருக்கிறது. மரண பரியந்தம் என் இயேசுவுக்காக நான் வாழ்வேன் அப்படிங்கிறது. மரணம் எது நடந்தாலும் இயேசுவுக்காக நான் உண்மையுள்ளவனாக இருப்பேன், அவரை மறுதலிக்க மாட்டேன் அப்படின்ற அந்த ஒரு வைராக்கியம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். இது சபை செய்ய வேண்டியதாக சொல்லுகிறார். சபைக்கு கிடைக்கும் பலன், ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன், ஜெயம் கொள்ளுகிறவன் இரண்டாம் மரணத்தால் சேதப்படுவதில்லை. ரெண்டுமே நித்திய வாழ்வை குறிக்கிறது. போனதுலேயும் பார்த்தோம், ஜீவ விருட்சத்தின் கனியை கொடுப்பேன் எபேசுல, அதுவும் ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு வர்றது வந்து நித்திய வாழ்வு அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். ஸோ நம்ம வந்து இதுக்கு பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னா பாடுகள் வழியாக போக வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்தை பாடுகள் வழியாக, உபத்திரவங்கள் வழியாக நாம் கடக்க வேண்டும் அப்படின்றது இங்கே வர்ற ரொம்ப முக்கியமான செய்தியாக இருக்குது. கிரியைகளை நாம் செய்ய வேண்டும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்த விசுவாசம் அப்படின்னு நம்ம வேதம் சொல்லுகிறது. So we need to be deeds, we need to do keep doing our deeds, the good deeds. நற்கிரியைகளின் பலிகளில் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். உபத்திரவத்தை தாங்குதல், அப்போஸ்தலர் 14:22 தான் வருது இந்த நான் சொன்ன இந்த வசனம். உபத்திரவங்களூடாக தேவனுடைய ராஜ்யத்தை நாம் அடைய வேண்டும் அப்படிங்கிறது. இன்னொரு வசனம் ரோமர் 8:36, மரணமானாலும் ஜீவனானாலும் வருங்காரியங்களானாலும் நிகழ்காரியங்களானாலும் எல்லாம் எதுவாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது இப்படின்ற இந்த ரொம்ப முக்கியமான விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கிறோம். கர்த்தருக்காக ஐஸ்வர்யத்தை துச்சமாக எண்ணுதல். இந்த லேர்னிங் ஃப்ரம் சிமிர்னா, இது வந்து ஒரு சாட்சியாக நான் சொல்லுவேன். ஒரு 7 இயர்ஸ் முன்னாடி ஒரு இதுக்கு ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று வந்தது. சாமந்தி பூ பிளான்டேஷன் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. எல்லாம் ஆல்மோஸ்ட் ஃபைனலைஸ்டு ஸ்டேட்டஸில் ஆண்டவர் எனக்கு சொன்னார், நீ விக்கிரக ஆராதனைக்கு நீ வந்து பூ இது பண்ணி கொடுக்க போறியாடா அப்படின்னு கேட்டார். I stop there. அது பண்ணியிருந்தேன் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு எனக்கு வந்து கிட்டத்தட்ட 8 லட்ச ரூபாலேருந்து 12 லட்ச ரூபாய் வரைக்கும் I would have got best just profit. கர்த்தருக்காக ஐஸ்வர்யத்தை துச்சமாக எண்ணுதல்ன்றது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஏன்னா நிறைய பேர் விழுந்து போகிறது பொருள் ஆசையினாலேயும் காம விகாரத்தினாலேயும் தான். அதில் நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மரண பரியந்தம் கர்த்தருக்காக நாம் உண்மையாக இருப்பது மிக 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 அவசியமாக இருக்கிறது. தீர்க்க தரிசன பார்வையில் கிறிஸ்துவுக்கு பின் 100ஆம் ஆண்டிலிருந்து 313ஆம் ஆண்டு வரைக்கான இருந்த திருச்சபையாக இது பார்க்கப்படுகிறது. என்னென்ன நடந்தேறியது? இரண்டாம் சபை மிகுந்த உபத்திரவத்தில் இருந்த சபை. 10 நாட்கள் உபத்திரவம், 10 கால்நிலைகள் ஏற்கனவே சொல்லிட்டேன். ரோம பேரரசு தான் வந்து நிறைய துன்பப்படுத்தினது சபையை. ஆராதனைக்கு ஒரு இடம் இல்லாது, ஏன்னா தேவ ஜெபாலயத்துக்கு போனால் யூதர்கள் கல்லெறிந்தார்கள். ரோமர்களுடைய ஆலயங்களில் விக்கிரக ஆராதனை இருந்தது. கிறிஸ்தவர்களுக்கு என்று ஒரு ஆராதனை இடம் இல்லாமல் ஆராதனை அவர்கள் செய்தார்கள் என்றால் கிறிஸ்தவர்கள் அந்த காலகட்டத்தில் நாத்திகர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள், ஏத்திஸ்ட் என்று அழைக்கப்பட்டார்கள். ஏன்னா இவர்கள் கிறிஸ்தவர்கள் யூத பாரம்பரியங்களையும் கடைபிடிக்கல, ரோம இவர்களையும் ரோம தெய்வங்களை வந்து உதாசீன புறந்தள்ளினார்கள். அப்போ இந்த விஷயத்தை அவர்கள் செய்ததால் அவர்கள் கூடி ஆராதித்தால் யூதர்கள் பார்த்தா கல்லெறிவாங்க, ரோமர்கள் பார்த்தா அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்படிப்பட்ட உபத்திரவங்கள் இருந்தது. இப்போ ஆராதனைக்கு இடம் இல்லாதவர்கள் ஒவ்வொரு விசுவாசி வீட்டில் ரொம்ப சத்தமெல்லாம் பாட முடியாது, ஏதோ இப்படி பேசுகிற மாதிரி பேசிக்கலாம், அவ்வளோதான். சத்தமாக பாடி சத்தமாக துதிச்செல்லாம் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட உபத்திரவத்தில் இருந்த சபை. இதுவும் வந்து அவர்கள் என்ன பண்ணுவாங்களாம், அவர்களுடைய கதவுகளில் நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மீன் மாதிரி வரைஞ்சி வச்சுருவாங்க. இந்த கிரேக்கத்தில் மீனுக்கு வந்து இக்தஸ் அப்படின்னு பேர், ICTYS, இக்தஸ் அப்படின்ற பேர். இக்தஸ் அப்படின்னா யோசஸ் கிறிஸ்தோஸ் தியோ யோ சொட்டேர், அதாவது இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் எங்களுடைய இரட்சகர் அப்படின்னு அர்த்தம். இந்த இதுலேருந்து தான் வந்து இந்த திருச்சபை காலகட்டத்திலேருந்து தான் வந்து இக்தஸ் மீன்றது வந்து கிறிஸ்தவத்தினுடைய ஒரு சிம்பிளாக வந்தது இந்த காலகட்டத்தில் தான். சபையினர் உண்மையாக இருந்து மரண பரியந்தம் உண்மையாக இருந்ததால் சுவிசேஷம் கடத்தப்பட்டது. கான்ஸ்டன்டைன் என்றப்படும் ரோம பேரரசின் தாயாரான ராஜமாதா ஹெலன் வரைக்கும் சுவிசேஷம் கடத்தப்பட்டது. இந்த மாதிரியான உபத்திரவத்தின் ஊடாக சுவிசேஷத்தை கடத்திய சபையாக தீர்க்கதரிசன பார்வையில் இது இருக்கிறது. ஓகே, இது என்னுடைய பாட்டு. நீங்கள் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம், இல்லை நீங்கள் தியானிச்சுட்டு வந்தது ஏதாவது சொல்கிறதா சொல்லலாம்.
ஐஸ்வர்யவானாய் இருந்தும் உனக்கு இருக்கிற தரித்திரத்தை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாரு. அது என்ன பிரதர்?
அதாம்மா அவர்களால் கேட்குது, ஒரு நிமிஷம், கேட்குது.
ஹலோ, கேக்குதா? கேக்குதா?
அது என்னன்னா,
ம்,
அவர்களால் அந்த மெர் என்னப்படும் வெள்ளை போளத்தை அதிகமாக செய்திருக்க முடியும்.
ம்,
அந்த விஷயத்தில் அவர்களுக்கு they had the resources, நல்ல ரிசோர்ஸ் இருந்தது. ஆனால் ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறமா இது வந்து விக்கிரக ஆராதனைக்கு போகுது அப்படின்றதால நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்னதால தரித்திரப்பட்டார்கள் அவர்கள்.
ம்.
அண்ணா, இது வந்து நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாத அப்படின்னு சொல்றது நமக்கே சொல்ற மாதிரி தானே இதுவும்.
நான் சொல்லுங்க. நமக்கு அதான் சொன்னேன், அந்த சபைக்கு சொன்னதாகவும் எடுத்துக்கலாம், நமக்கு சொன்னதாகவும் எடுத்துக்கலாம், தீர்க்க தரிசன பார்வையிலும் எடுத்துக்கலாம்.
சபை அந்த சபை.
நமக்கு சொன்னதாக எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த இடத்துல மட்டும் இல்லை. அதனால தான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்லேருந்து ஒரு வசனம் எடுத்து கொடுத்தாங்க. வேணா படிங்க, அந்த வசனத்தை வேணா படிங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 14:22 படிங்க.
சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
ம் ம் பாருங்க, அநேக உபத்திரவங்கள் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும். ஓகே, இது வந்து இதில் மட்டும் கிடையாது, அதான் அந்த அந்த சபைக்கு மட்டும் கிடையாது, எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் இது பொருந்தும். உபத்திரவம் இல்லை, நான் ஏன் பாடு அனுபவிக்க வேண்டும்? இயேசுதான் எல்லா பாடையும் சிலுவையில் சுமந்து தீர்த்து விட்டாரே அப்படிங்கிறது கள்ள போதனை, வேதத்தின்படி கள்ள போதனை. ஏன்னா இயேசு வந்து ஆல்மோஸ்ட் 100 AD, இது 95 AD சொல்கிறாரு, நீ பாட போடுகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே அப்படின்னு. ஸோ நம்ம பயப்படக்கூடாது, ஆனால் நமக்கு பாடு வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
இந்த பாடு அப்படின்றது ஒண்ணுதான் ரொம்ப பாடா இருக்கு.
<laughs> பாடு பாடா இருக்கு சரி.
ஏன்னா அது நம்ம வந்து அனுதின உலகத்துல வாழ்ந்துதான் ஆகணும். சாப்பாடு சாப்பிட, வீடு வசிக்க, எல்லாம் வேலை செஞ்சுதான் ஆகணும். நல்லா உலக மக்களோட பழகிதான் ஆகணும். போலீஸ் பிடிக்கும் பொழுது நம்ம அவங்கள சமாளிச்சுதான் ஆகணும். பக்கத்து வீட்டுல மற்ற வீட்டுல இருந்து இதெல்லாம் கொடுத்தாங்கன்னா அதை அவங்க மூஞ்சிலே திருப்பி அடிக்க முடியாது. இதுவே ஒரு சின்ன சின்ன பாடு. இது போக கிறிஸ்துவுக்காக பாடுபடணுங்கிறது நீ கிறிஸ்துவ மறுதளிக்கிறியான்னு கேட்கும் பொழுது இருக்கிற அது அடுத்த ஸ்டேஜ். இந்த உலகத்துல வாழும் பொழுதே வந்து நமக்கு ஒரு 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 கேக் வாக் இல்ல, ஒரு ஸ்மூத் வாக் கிடையாது.
ம்.
ஸோ அதுக்கெல்லாம் வந்து நமக்கு நம்மெல்லாம் ஒருவருக்கு ஒருவர் ஜெபிச்சுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லணும்னு நினைச்சேன்.
நமக்கு வர்ற உபத்திரவங்கள்லாம் ஒன்றுமே கிடையாது. பாருங்க, இப்போது சிமிர்னா சபையில், சிமிர்னா சபை மட்டும் இல்லை, எபேசு சபையிலையும், எபேசு சபையில் ஒரு சில நகரங்களில், அந்த காலகட்டத்தில் இருந்த நகரங்களில் ஆராதிக்க முடியாது, தேவனை ஆராதிக்க முடியாது, அவர்கள் சத்தமாக பாட்டு பாட முடியாது. அந்த அந்த நிலைமையில இருந்த சபைகள் அவங்க. நமக்கெல்லாம் அந்த சுச்சுவேஷன் இல்லை. நமக்குன்னு ஒரு டெசிக்னேட்டட் பிளேஸ் இருக்குது போய் வர்ஷிப் பண்ணுறதுக்கு, ஆராதிக்கிறதுக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில், நம்ம இன்றைய காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, இப்போவும் தேவனை வர்ஷிப் பண்ணுறதுக்கான உபத்திரவப்படுத்துகிற நாடுகள் இருக்கிறது. சீனா, ஈரான், சவுதி அரேபியா, இங்கெல்லாம் வந்து போய் பார்த்தீங்கன்னா churches are underground churches only. Okay, so உபத்திரவப்படுகிறவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்பது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது.
அவர்கள் பயப்படாது இருக்கும்படியாக, அவர்களுடைய விசுவாசம் வளரும்படியாக நாம் ஜெபிக்க வேண்டும்.
வீட்டுக்குள்ளேயே ரட்சிக்கப்படாத ஆளுங்களோட வாழறது அதோட கொடுமை இல்ல.
அது ஒண்ணுமே இல்லைன்றேன். Still you can go to a place where you can worship. இப்போவும் நீங்கள் வந்து ஒரு திருச்சபைக்குன்னு போய் அங்கே போய் நீங்கள் வந்து ஆராதிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு.
இல்ல இல்ல, இந்த பாசிபிலிட்டி வந்து உபத்திரத்துக்கு அப்புறம் வந்தது. அதுக்கு முன்னாடி அது போகக்கூடாதுங்கிறதுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்தது.
சரி சரி.
உபத்திரத்துக்கு அப்புறம் தான் ஒரு முடிவு வர்ற மாதிரி சர்ச்சுக்கு போக கூடாதுங்கிற ஒரு நிலைமை போய் அதுக்கப்புறம் ஃபைனலுக்கு தான் அது வந்தது.
ஆமாம். இல்லை,
நான் இல்ல போய் போகணும் அப்படின்னு நம்ம ஸ்டெடியா இருக்கும்போது கர்த்தர் வாசலை திறக்கிறார். அதான் உண்மை.
நம்ம போராடி நம்மளுடைய விஷயங்களுக்காக நம்மளுடைய நாம் கர்த்தருக்காக வைராக்கியம் கொண்டு போராடுற போது நமக்கான அந்த பலனை கொடுக்கிறார் ஆண்டவர்.
பிரதர், இந்த கடைசி வசனம் இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை.
சரி, ஆமாம். இரண்டாம் மரணம்ன்றது வந்து நரகத்தில் தள்ளுறது.
ஆ.
அது வரும், அப்புறமா வரும். அது அதெல்லாம் டச் பண்ணாததுக்கு ரீசன் தான். ஏன்னா இரண்டாம் மரணம் இதுதான். முதல் உயிர்த்தெழுதல், இரண்டாம் உயிர்த்தெழுதல்லாம் இருக்குது.
ஆ.
அதில் சொல்லி கொடுப்பேன் இரண்டாம் மரணம்னா என்னன்னு. நரகத்தில் தள்ளுதல் தான் இரண்டாம் மரணம். நித்திய வாழ்வு தான் அவர் ப்ராமிஸ் பண்ணுறது, நித்திய வாழ்வு.
ஆ. ஆ. சரீர மரணம், ஆத்தும மரணம், அதுதானே குறிக்குது இரண்டாம் மரணம்.
இல்லை, அந்த மாதிரி பாவம் செய்யும் ஆத்மா சாகும். நாமெல்லாம் செத்திருந்தவர்கள் தான் உயிர் தெழுந்திருக்கோம். அதுதான் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இரண்டாம் மரணம்ன்றது நரகம்,
இல்ல, முதல் மரணம்ன்றது சரீர மரணம் அதானே?
முதல் மரணம்ன்றது ஆத்ம மரணம். ஆதாமுடைய ஆத்மா தானே மரிச்சது.
சரி,
ஆதாமுடைய சரீரம் வந்து மரிச்சது அப்புறமா தானே.
புரியல எனக்கு, இன்னொரு தடவை சொல்லுங்க. இருங்க இருங்க. சரீர பிரகமா நம்ம ஒரு மரணம் சந்திச்சுதானே ஆகணும். அதை நம்ம யாருமே வந்து அவாய்ட் பண்ண முடியாது இல்லையா? அது முதல்ல. ரெண்டாவது, இப்ப நம்ம ஆத்துமாவுல வந்து ஸ்ட்ராங்கா இல்லாம மரண பரியந்தம் உண்மையா இல்லைனாக்கா ஆத்துமாவிலையும் நரகத்துல தள்ளப்படுவோன்றது தானே, அப்படித்தானே இல்லையா?
அதுதான்க்கா. சி, தியாலஜி, ப்ராப்பர் தியாலஜி என்ன அப்படின்னா, ஆதாம் மூலமாக ஆத்துமா மரித்தது.
ம். ம்.
அந்த மரித்த ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறவர் இரண்டாம் ஆதாமான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து.
ம். ஆமா.
ஓகேவா?
ஆ.
இரண்டாம் மரணத்தில் சரீரம் மட்டும், ஆத்துமா மட்டும் போகாது, ஆத்துமாவோடு சரீரமும் போகும். அதுதான் கடைசி உயிர்த்தெழுதல் என்பது.
ஓ.
சரி சரி, ஓகே பிரதர்.
ரெண்டும் சேர்ந்து தான் போக போகுது.
நான் இப்ப இவ்வளவு நாள் சரி, இவ்வளவு நாள் இந்த மாதிரி தான் யோசிச்சிருந்தேன் அந்த ரெண்டாம் மரணத்தை பத்தி, அதனால தான் கேட்டேன்.
இல்லை இல்லை,
இப்ப இன்னொரு வியூ கிடைச்சிருக்கு.
okay okay, that is the correct way of looking at it.
okay.
ஏன்னா அது ஆத்மா தானே சாக, ஆத்மா அங்கே தான் அங்கே போய் தான் சாக போகுது. இல்லை இல்லை, உயிர்த்தெழுதல் எல்லாம் நியாய தீர்ப்புக்கு முன்னாடி எல்லாருமே உயிர் தெழுறாங்கல்ல.
பாவம் செஞ்ச ஆத்மா சாகதான் சாகும். ஆமா.
அப்போ அவங்களுடைய மாம்சமும் உயிர் தெழும். மாம்சமும் ஆத்மாவும் சேர்ந்து தான் போகுது. பரலோகத்துக்கும் மாம்சமும் ஆத்மாவும் சேர்ந்து தான் போகுது. ஓகே, நீங்கள் தான் ஜெபம் பண்ணணும்க்கா, பியூலாக்கா நீங்கள் தான் ஜெபம் பண்ணணும்.
ஓகே. ஹல்லேலூயா. நன்றி சொல்றோம், நன்றி சொல்றோம்ப்பா. இந்த அருமையான வேத பாடத்துக்காக நன்றி சொல்றோம்ப்பா. எங்க ஒவ்வொருவரையும் இந்த நேரத்திலே கூட்டி சேர்த்து உடைய வார்த்தையினாலே போஷிக்கிறபடியினாலே தெளிவுகளை கொடுக்கிறபடியினாலே நன்றி சொல்லி துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இதை நடத்துகிற சகோதரரையும் உடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கிறேன். தேவைகளை சந்தியுங்க. இன்னும் உங்களுடைய ஞானத்தினாலே வெளிப்பாடுகளினாலே நிறைத்து எங்களுக்கும் அது வந்து சேரத்தக்கதாக ஆசீர்வதிங்க. இந்த நேரத்தை பிரயோஜனம் உள்ளதாக்கி தந்ததற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கிருபை பாராட்டுங்க. மீதி இருக்கிற நேரத்தையும் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.
என் ஆத்மாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.